இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் மருதனாமடம் உடும்பிராய் பிரதான வீதியில் வந்து அஞ்சு பரப்பும் மூன்று குழியும் உள்ள காணி ஒன்று விற்பனைக்காக இருக்குது. இந்த காணொலியில் அது தொடர்பான முழுமையான விவரத்தை பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இதே போன்ற பல பயனுள்ள காணொலிகளை வந்து நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் மருதனாமடத்துலேருந்து உடும்பிராய் செல்கிற பிரதான வீதியில் தான் இந்த காணி வந்து இருக்குது. இந்த காணி குறிப்பாக அங்கேருந்து பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாண டவுன்லேருந்து அஞ்சு தசம் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலையும், உடும்பிராய் சந்திலேருந்து ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலையும், மருதனாமட சந்திலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துலையும் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியில் வந்து மின்சார வசதி காணப்படுறதோட இந்த காணிக்கு வந்து ஒரு கட்டு கிணறும் இருக்குது. இந்த காணியின் அளவை பார்த்தோம்னு சொன்னால் அஞ்சு பரப்பும் மூன்று குழியும். இந்த காணிக்கு வந்து உரிமையாளர் சொல்கிற விலை வந்து பரப்புக்கு எண்பத்தேழு லட்சம் ரூபா. இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாக தான் சொல்லியிருக்கிறார். இந்த காணி தொடர்பான மேலதிக தகவல் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் டிஸ்பிளே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த காணி தொடர்பான மேலதிக தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.